ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுகவின் நிலைப்பாடு குறித்து ஆலோசிக்க அக்கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் மற்றும் மூத்த நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். கூட்டத்தில் இடைத்தேர்தல் குறித்து மாவட்ட செயலாளர்களின் கருத்துக்களை எடப்பாடி பழனிசாமி கேட்டறிந்தார். அப்போது தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என பலரும் வலியுறுத்தியதாக தெரிகின்றது. இதைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் அமைச்சர்களும் திமுகவினரும் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவார்கள் என்பதாலும் அராஜகங்கள் மற்றும் வன்முறைகளை கட்டவிழ்த்து விடுவார்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் சுதந்திரமாகவும் நேர்மையாகவும் நடைபெறாது என்பதால் இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக அரசு அளித்த தேர்தல் வாக்குறுதிகளில் 80% இன்னும் நிறைவேற்றப்படவில்லை என குற்றம் சாட்டினார். கடன் வாங்குவதில்தான் திமுக அரசு சாதனை படைத்திருப்பதாகவும் அவர் கூறினார்.
2024-25 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வருமான அதிகரிப்பு, கடனை அதிகமாக வாங்கியிருக்கிறீங்க, மூலதன செலவு குறைவு. அப்படி இருக்கும்போது எப்படி வாங்கி கடனை திருப்பி செலுத்த முடியும்? சாதனை சாதனை சொல்றார், மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கிறார். இந்தியாவிலேயே பல மாநிலம் இருக்குது, எல்லா மாநிலத்தை காட்டிலும் கடன் வாங்குவதில் முதல் இடம் தமிழ்நாடு இருக்குது. இதுதான் சாதனை.
இதேபோல் கூட்டணி கட்சியான தேமுதிகவும் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அதன் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். மக்களை மந்தையில் அடைத்து வைத்து ஜனநாயக விரோதமாகவே தேர்தல் நடக்கும் என்பதால் அதனை புறக்கணிப்பதாக பிரேமலதா தெரிவித்துள்ளார்.